நம்ம பைக்கை வந்து சேல் பண்ண போகிற வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்ட ஒரு நம்ம யூடியூப் சரி நம்ம பைக் போக போகுது நம்மளோட கையை விட்டு கவலையாக இருக்குது, செம்ம கவலையாக இருக்குது. பைக் பார்க்கும்போது அவ்வளோ ஃபீலாக இருக்குது. நம்ம கையை விட்டு கடைசி கொடுத்துட்டு எல்லாத்தையும்
டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கீங்க.
டாக்குமெண்ட் அங்கே இருக்கு. டாக்குமெண்ட் நம்ம கடைசி ரைட் வேறு கவலையாக தான் இருக்குது. பட் செய்ய மட்டும் எது நம்ம அதாவது வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய நேசிக்கிறோமோ அது வந்து நமக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து கையை விட்டு போயிடும்ன்றது உண்மையிலேயே தெரிஞ்ச இடங்களை ஷூட் பண்ணுறது எனக்கு நேரம் போயிட்டுது. எப்படியாச்சும் நம்ம பைக்கை கொடுக்கணும்னா நேற்று வந்து அந்த பொடியால் வந்து நேற்று வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே டிரெக்டாக கொண்டு இருக்கு. அப்படியே பாருங்க இந்த அந்த முன்னுக்கு இது நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு போலீஸ் கேஸ் விடும் லாஸ்ட் மூமெண்ட். இதுக்கப்புறம் நான் அந்த பைக் இதுக்கப்புறம் நம்ம பைக்கு பார்க்கவே மாட்டோம். ஸோ பார்க்கவே கிடைக்காது, அவ்வளோ கவலையாக இருக்குங்க. போட்டோம். Good morning Ceylon families. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாரில் இருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இதுக்கு முதல்ல பார்த்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது வந்து நம்ம பைக்கை வந்து சேல் பண்ண போகிற வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்ட ஒரு நம்ம யூடியூப்பில் ஓட ஒரு பத்து பதினஞ்சு வியூஸ்குள்ளே போயிருக்காது. ஒரு இப்படி அதாவது வந்து வவுனியாவில் வந்தபடி உங்களோட தான். ஸோ கோல் எடுத்து ப்ரோ உங்கள் பைக் இப்படி விற்கிறதுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்கா எல்லாம் பேசினோம். பேசிட்டு அடுத்த நாள் வந்து அந்த பைக் எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ பைக் எடுத்துகிட்டு போனதை விட ஸோ நான் வந்து பத்து வருஷமாக நான் அந்த பைக் தான் உங்களுக்கு தெரியும். யூடியூப்பில் வந்து பைக் ப்ளாக் எல்லாமே அந்த பைக் தான் பண்ணியிருப்பேன். ஸோ அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு ஆள் பிரிஞ்சு போனால் எவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும், அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. பட் தவிர்க்க முடியாத காரணங்களால் கொடுத்தேன். பட் ஃபைனான்ஸ் எந்த எந்த பிரச்சனையும் இல்லை. நானாக தான் ஒரு சில சில காரணங்களால் அதை கொடுத்தேன். ஸோ இப்போ அந்த அந்த பைக்கை வந்து விற்று முடிச்ச அந்த வீடியோ நான் இந்த இதில் வந்து அட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இதில் பார்ப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்பர் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து வேறு பிளாக்கில் வரும். ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், உண்மையிலேயே பைக் எங்கே விற்ற, எவ்வளோக்கு விற்ற, எப்படி கொடுத்த, கொடுத்த ஒரு நாள் விற்றுட்டு இருக்கும். பட் நான் வந்து கொடுத்த பைக்கை அது வந்து வவுனியாவுக்கு கொடுத்தாங்க. வவுனியாவில் இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மட்டக்களப்பு டவுனுக்கு போய்ட்டு அங்கே போய்ட்டு எல்லாத்தையும் பேசி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ப்ரைஸ் சொல்ல விரும்பலைன்னு சொன்னால் நான் ப்ரைஸ் சொன்னேன்னா சில சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதால் நான் ப்ரைஸ் சொல்லலை இந்த வீடியோவில். எனக்கு செம்ம செம்ம கவலைங்க. கிட்டத்தட்ட நம்ம ப்ரோ பிரதருக்கு வந்து அழுக வர அளவுக்கு வந்துச்சு. வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்க அவ்வளோ அவ்வளோ பைக்கை கொடுத்தது பரவாயில்ல. ஸோ நம்ம இன்னொரு பைக் கிட்டத்தட்ட அதுக்கான அப்டேட் நாங்கள் போக போக கொடுக்குறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் மெடிக்கலுக்கு வந்து ஸோ நம்ம லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வந்து இந்த எட்டாம் மாதம் வந்து நான் எட்டாம் எட்டாம் மாதம் எட்டாம் தேதி வந்து லைசன்ஸ் முடியுது. ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாள் நான் கொழும்பு போயிட்டேன். அதால் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அந்த மெடிக்கலுக்கு வந்தேன். இப்போ இந்த இருக்கிற இடத்த பாருங்க, இந்த லொக்கேஷன்லாம் சாப்பிட்டு அப்படியே இந்த லொக்கேஷனை பார்த்துட்ருக்கேன். சும்மா அழகாக இருக்குங்க. அந்த கேமரா கொஞ்சம் இருட்டாக தெரியும், அந்த பக்கம் செம்ம அழகான லொக்கேஷன் வந்து இதுலேருந்து அப்படியே சாப்பிட்டு இருந்தேன். பன்னெண்டரைக்கு தான் போவேன். அப்படியே நான் வரக்குள்ள கவர் பண்ண ப்ளாக்கெல்லாம் அப்படியே இதில் இருக்குது, அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கோயிலாக திருக்கோயில் வந்து செம்ம ஒரு ஃபேமஸாக போயிட்டுருக்கேன். அது நம்ம திருக்கோயிலில் வந்து திருவிழா போயிட்டுருக்கு. அந்த வீடியோ நான் எடுக்கணும், பாப்போம். எடுக்கிறதுக்கு டைம் இருந்தால் அப்படி எடுப்பேன்.
டைம் வரும் இருக்கும் எப்படியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி, அதாவது நம்ம வளமையாக நம்ம பைக்கை வந்து எங்கேயாச்சும் போயிட்டு இருந்தோம்னா ஸ்கூட்டியில் அமருவேன். இந்த ஸ்கூட்டி பைக்கில் நான் வந்து வந்து அப்படி இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பாருங்க போட்லாம் அப்படி இந்த இந்த இடத்துல வந்து போட்டு ஓட்டிப்பாங்க நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் கம்பியெல்லாம் போட்டுருவாங்க ஃபுல்லாக. அந்த யானைக்கு தான் இந்த கம்பி ஓடுவாங்க. ஸோ இப்போ மனுஷனை போட்டு வச்சுருவாங்க இந்த இடத்துல, அந்த இடத்து அந்த பக்கம் போகலான்னு சொல்லி. இன்னும் இந்த பக்கம் வந்து நான் மீன் பிடிக்கிறதையும் பார்க்கல, யாரு நான் தடை செஞ்சுக்காங்களே தெரியல. ஓ செம்ம அழகான லொக்கேஷனுங்க. கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு மூணு நாளில் போயிடுவேன். நிறைய நிறைய கொழும்பு கண்டி அப்படி நிறைய ட்ராவல் வீடியோ நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பைக்கை விற்றது பிறகு போக இயலாது. என்ன செய்கிற பாப்போம், இனி டைம் கிடைக்குமா நினைக்கிறேன். நமக்கு வேறு நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ வரும். வந்த டைம் நிறைய அப்படியே நிறைய ட்ராவல் வீடியோ பிளான் பண்ணிருக்கேன். பைக்கை புது பைக் எடுத்ததுக்கப்புறம் அந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். மறக்காம உங்கள் சப்போர்ட் கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஒரு கொமெண்ட் போட்டு விட்டுருங்க. வாங்க வீடியோ கொள்வோம். பைக்கை நேற்று அங்கே போட்டு இன்றைக்கி கோல் எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம், நம்ம மட்டக்களப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து டைம் சரியாக பார்த்தீங்க இப்போ வந்து டைம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளே இருக்கணும். ரொம்ப நேரமாக கோல் எடுத்தாங்க வர சொல்லி. ஸோ அப்படி இப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காத்தாங்குடிக்கு வந்துட்டாங்க. நான் நிறைய வீடியோ அந்த இடங்களில் ஷூட் பண்ண எனக்கு நேரம் போயிட்டுது. எப்படியாச்சும் இந்த பைக்கை கொடுக்கணும். நான் நேற்று வந்து அந்த பொடியால் வந்து நேற்று வந்து இரவு நைட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே தூங்கிட்டு இருக்காங்க நம்ம வார வரைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த பார்க்கும்போது தெரியும் எந்த இடம்னு நான் சொல்ல தேவையில்ல. அது காத்தாங்குடியில் வந்து காத்தான்குடி வந்து எனக்கு பிடிச்ச ஏரியா தாங்க. பட் எங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆசை தான். பட் இப்போ அவசரமாக போயிட்டு அது வண்டியோட நம்ம பைக்கு வர கொடுத்துருவோம். ஸோ இப்போ பார்ப்போம், நமக்கு லாங் வீடியோ வந்து எடுக்க முடிய எடுக்க முடியாதுன்னு நிச்சயமாக எடுக்க முடியாது. பட் செம்ம அழகாக இருக்குங்க காத்தான்குடி. நான் நினைக்கிறேன் இந்த கேமராவை கொஞ்சம் அப்படி இப்படின்னு விளங்க மாட்டேன். கிட்டத்தட்ட நான் இந்த வீடியோ பார்த்து ஒரு மூணு நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேனிச்ச மரமெல்லாம் நிறைய இந்த காயெல்லாம் பேனிச்ச மரம் நிறைய இருந்துச்சுங்க. அது இப்போ வந்து எல்லாம் எதையுமே காணல. பட் செம்ம அழகாக இருக்கு ஏரியா. என்ன இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொழும்பு மாதிரி கலர் லைட் எல்லாம் இருக்குது. நான் ரொம்ப நாளைக்கு ப்ரோ வரதால கொஞ்சம் புதுசாக இருக்குது. ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ப்ரோ நான் காத்தான்குடி பக்கம் பாருன்னு சொன்னால் ஃபுல்லாக நமக்கு ட்ராவல்லாம் உங்களுக்கு தெரியும் எல்லாமே அம்பாறை அப்படியே கொழும்பு அப்படி பண்ணிட்டு சுற்றுறது. பெருசாக வந்து மட்டக்களப்பு பக்கம் நான் மட்டக்களப்பு பக்கம் போகிறல. உங்களை சும்மா உங்களுக்கு கேள்வி ஒன்று இருக்கும், நான் பைக் விற்க போகிறேன். பட் எதுக்காக வந்து இப்போ பைக் எடுத்துகிட்டு மட்டக்களப்பு போகிறேன்னு சொல்லி நம்ம ஊர் பக்கமெல்லாம் இந்த கலர் லைட்டை பார்க்குறதே பெரிய விஷயங்க. ஏதோ கலர் லைட்டுன்றேன். ஸோ நான் பேசின விஷயத்துக்கு அது உங்களுக்கு தெரியும். நான் வந்து பைக்கை வந்து விற்கிறதுக்கு போட்டிருக்கேன். ஸோ கோல் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீ எதுக்கு இப்போ வந்து உங்களுக்கு கேள்வி ஒன்று எதுக்கு இப்போ எடுத்துட்டாங்க எதுக்கு இப்போ எடுத்துட்டு அங்கே வரைக்கும் போவீங்கன்னு தெரியும். நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொடியன் வந்து வவுனியா வைக்கிற பொடியன், நான் பொடி மட்டக்களப்பில் இருந்த பொடியன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வவுனியாவில் இருக்கிறாரு. இப்போ ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் போட முடியாது போட முடியாத ஒரு காரணமாக தான் வந்து நான் வந்து நானே வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி நான் போயிட்டுருக்கேன். ஓ இப்போ வந்து இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கல்லடி பாலத்துக்கிட்ட இருக்கேன். அந்த மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கிட்ட இருக்கு. செம்ம அழகான வியூ. இந்த மட்டுக்கள் இந்த மட்டக்களப்பு கல்லடி பாலத்துலேருந்து நான் நிறைய வீடியோ எடுக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு எங்கெங்க நமக்கு ட்ராவல் வீக் நான் நமக்கு ட்ராவலுக்கு பெரிய ரொம்ப தூரமாக போய். ஸோ பார்ப்போம் நம்ம இந்த பைக்கை இப்போ கொடுக்க போகிறோம். நமக்கு கடைசி ரைட் வேறு கவலையாக தான் இருக்குது. பட் செய்ய மட்டும் எது நம்ம அதாவது வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய நேசிக்கிறோமோ அது வந்து நமக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து கையை விட்டு போயிடும்ன்றது உண்மையிலே தெரிஞ்ச விஷயந்தான். பரவாயில்லைங்க, இது போனாலும் அதை விட பெட்டராக ஒன்று கிடைக்கும்னு மனசு தேத்திக்கிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம பைக்கை அப்படியே கொடுத்துட்டு திரும்ப வரும்போது பஸ்ஸெலாம் வர ஓ அப்படி கல்லடி பாலத்தை வந்து பார்த்துட்டே போக முடியாது இருக்குங்க. அப்படி போகிறான்ட்டு ஓ கொஞ்சம் இருங்க.
பேசும்போதே கொஞ்சம் இருங்கன்றேன். இப்போ வந்து வந்துட்டேங்க. இந்த இடத்துல அங்கேயோ ஓ எப்படி போகிறான்னு பாருங்கள். விட்டுருந்தா இன்னைக்கு பைக் கொடுத்த மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ இங்கே தாங்க இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் இங்கே இந்த கோல் அடித்து பார்ப்போம். எல்வி ஃபினான்ஸுக்கிட்ட இருக்காங்கன்னு சொன்னாங்க. இங்கே இருந்து ஒரு கோல் அடிச்சு எங்கே இருக்காங்கன்னு கேட்டு பார்ப்போம். ஹலோ, என்ன மட்டக்களப்பு பீப்புள்ஸ் பேங்க் முன்னுக்கு நிற்கிறேன். ஓ, மட்டக்களப்பு பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎம் இல்லை, ஆ ஏடிஎம் தான். ஏடிஎம்மா பேங்க்? ஏடிஎம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. இந்த ம மணிக்குடு கோவில் அங்கால போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. இல்லை
என்னது?
போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. இதில் எல்ஓஎல்சி கொஞ்சம் இருங்க. ஓ ஆ சரி இருங்க, கோல் அடிக்கலாம். ஆ
என்னவா?
என்னண்டா?
ஆ
ஓ பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்காங்க. அதாவது பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்வி ஃபினான்ஸுக்கிட்ட இந்த பக்கம் தாங்க. அப்படியே போயிட்டு இந்த பக்கத்தில் பார்ப்போம். இது இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரியல. கூகுள் மேப் எங்கேயோ காட்டுது. பாப்பா அப்படியே போயிட்டு பார்க்க தாங்க இருக்குது. எங்கேயோ போகுதுன்னு தெரியல. ஸோ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிற மாதிரியே போகிறேங்க. ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ரோட்டுக்குள்ளெல்லாம் நம்ம கூகுள் மேப் கூகுள் மேப் கொண்டு காட்டு இப்படியே போயிடுறாங்க. எங்கே போக போகிறோன்னு தெரியல. ஸோ டவுன் முன்னுக்கு பட் கூகுள் மேப் கூகுள் மேப்பில் வந்து சரியாக தங்காடு டவுன் முன் டவுன் வந்து முன்னுக்கு தான் இருக்குன்னு சொல்லி எங்கே போகுது இந்த ரோட் முன்னுக்கு வர போலீஸ். ஐயோ போலீஸ் ஸ்டேஷனே முன்னுக்கு இருங்க. உள்ளே அப்படியே டிரெக்டாக கொண்டு அப்படியே போலீஸுக்கு விட்டுருவோம் தெரியல பைக்கை. கொஞ்சம் இருங்க பார்ப்போம். அப்படி சின்ன ரோட்டுன்னு இருக்கு. பட் போலீஸ்கார ஓ போலீஸுக்குள்ள அங்கே போகுது பைக். ஐயோ அந்த ரெண்டு போலீஸ் இருக்காங்க முன்னுக்கு. ஆமாம் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் இங்கே பாருங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே டிரெக்டாக கொண்டு இருக்கு. அப்படியே பாருங்க. இந்த அந்த முன்னுக்கு இது நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு போலீஸ் கேட்டுங்க. இந்த பக்கம் தான் போலீஸுக்குள்ளே என்ட்ரி ஆகுறது. போலீஸுக்குள்ளே டிரெக்டாக கொண்டு இருக்கான் பாருங்க நம்மளை. எங்கே கோயங்கடியாங்க?
இந்த தான்
ஆ கோயங்கடி போலீஸ் ஸ்டேஷன்
இடம் போலீஸே இல்லை.
கோல் எடுத்து அப்படியே பஸ் ஸ்டாண்ட் ரோட்ல வரட்டான்னு சொன்னாங்க. முன்னிங்க ரோட்டில் நின்று கையை காட்டு வரோம். அப்படியே வந்து என்ட்ரி ஆகி அந்த இடத்துல இதுல விஷயத்தை முடியும்னு சொன்னாங்க. கொஞ்சம் இங்கே தாங்க இங்கே இருந்தார் பாப்போம், கொஞ்சம் இருங்க இப்படி முன்னுக்கே வர சொன்னார். ஓ நெடுக்கிறபடியே போய் பாப்பா நிற்காரு நிற்காரா இல்லையான்னு சொல்லி. அவன் பஸ்ஸு நீல கலர் பஸ்ஸு பஸ்ஸுங்கிறாரு. பஸ்ஸு தான். சரி சரி ரோட் சரி, நம்ம போகிற ரோட் சரி சரிங்க சரிங்க இந்த நிற்காரு படி நம்ம ரோட்டில் நீங்கள் கையை காட்டுக்காரு பாருங்க. என்னடா இருங்க அப்படி
முன்னுக்கடா அங்கே.
எங்க கொடுத்துட்டு எல்லாத்தையும்
டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டீங்களா?
டாக்குமெண்ட்ஸ் அங்கே டாக்குமெண்ட்ஸை கொடு.
கொண்டு வர
பைக் ஓடி பாருங்க. பைக்கில் சர்வீஸ் போடுங்க ஃபுல்லாக, ஃபுல் சர்வீஸ் பண்ண போடுங்க பைக்கை.
எடுத்து என்ன?
ஓ எல்லாம் பேசி முடிஞ்சுங்க. லாஸ்ட் மூமெண்ட் நம்ம பைக் போக போகுது நம்மளோட கையை விட்டு. கவலையாக இருக்குது, செம்ம கவலையாக இருக்குது. பைக் பார்க்கும்போது அவ்வளோ ஃபீலாக இருக்குது. நம்ம கையை விட்டு கடைசி நிமிடம் லாஸ்ட் மூமெண்ட். இதுக்கப்புறம் நான் இந்த பைக் இதுக்கப்புறம் நம்ம பைக்கு பார்க்கவே மாட்டோம். ஸோ பார்க்கவே கிடைக்காது. அவ்வளோ கவலையாக இருக்குங்க. போட்டும்.
சரியா?